எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து திரு பாண்டி செல்வம் சொல்லியிருந்தாங்க. சார் வந்து கொரோனா டயத்தில் வந்து திரு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து தங்க பதக்கம் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்து எப்படி குப்பை உருவாகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து பயன்படுத்தின பொருளை வந்து திருப்பி கீழே போடுறது தான் குப்பைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சார் வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை தனித்தனியாக பிரித்து போடணும்னு சொல்லியிருந்தாங்க. மக்கும் குப்பைனா காய்கறி தோல்கள், பழங்கள் தோல்கள், அடுத்து வந்து உணவு மிச்சமாகிறது, அப்புறம் வந்து தோட்ட கழிவுகள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மக்காத குப்பைனா வந்து நெகிழி பொருட்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கடைக்கு போனோம்னா அங்கே வந்து மஞ்சள் பை தான் கொண்டு போகணும், நெகிழி பை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த கடைக்கு போனாலும் நம்ம வந்து நெகிழி பை கொண்டு போகக்கூடாது, மஞ்சள் பை தான் கொண்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சார் வந்து இது செடிகள்லாம் வைக்கிற இடம் வந்து பயன்படாத இடங்கள்ல தான், பயன்படாத இடங்கள் இருக்கும், அதை சுத்தம் பண்ணிட்டு தான் நாங்கள் செடிகள் வைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்ததுலேருந்து நான் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். சார் வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் டி ஹாசினி. நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து பாண்டி செல்வம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நிறையா அவார்டு வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அதாவது வந்து மழை நீர் வந்து தேங்கியோ இல்லைன்னா குப்பை வந்து ரொம்ப வந்து சிதறி போய் நிறையா கிடந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லலாம், நாங்கள் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு துணி கடைக்கு போயிருந்தோம்னா அங்கே வந்து துணி வாங்கிட்டு அவங்க வந்து நம்மளுக்கு நெகிழி பை கொடுத்தாங்கன்னா அது வேணாம்னு சொல்லி நம்ம துணி பை தான் வாங்கணும், அதை தான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு இப்போ வந்து காய்கறியை வெட்டிட்டு அதில் வந்து மீதம் உள்ள குப்பையை வந்து நம்ம வந்து போடுறோம்னா அது வந்து கீழே வந்து போடக்கூடாது. மக்கும் கழிவு மக்காத கழிவு மாதிரி பிரித்து தான் வைக்கணும். அது வேற, அது வந்து நீங்கள் வந்து கீழே போட்டீங்கன்னா அது வந்து தண்ணி தேங்கி ஒரு மாதிரி வந்து இருக்கும். அதில் வந்து கொசு, தவளை, எலி, பாம்பு அப்படின்னு நிறையா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான், நம்ம சுற்றுச்சூழல் நம்ம தான் பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்து அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு செடியோ இல்லை மூலிகை தோட்டம் உங்கள் வீட்டில் வைக்கணும்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் வந்து அதுக்கு தேவையான மரம்லாம் உங்களுக்கு வந்து தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வணக்கம். என் பேர் நாயோகின். தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகர் நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து சொல்லியிருந்தாங்க, நிறைய மரங்கள்லாம் வளர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து நிறைய மரங்கள்லாம் வளர்ப்பேன். அப்புறம் வந்து சார் வந்து சொல்லியிருந்தாங்க, குப்பைலாம் ரொம்ப போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சார் வந்து ஒரு கடைகளுக்கெல்லாம் போனால் பிளாஸ்டிக் பை தருவாங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ஏதாச்சும் கடைக்கு போனால் பிளாஸ்டிக் பை தந்தால் நான் பிளாஸ்டிக் பையெல்லாம் வாங்க மாட்டேன், துணி பை தான் வாங்குவேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் சே அபர்ணா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க, மக்கும் குப்பை மக்காத குப்பை எப்படி பிரிக்கிறது அதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல குப்பை கிடந்துச்சுன்னா அதை வந்து அவங்கள்ட்ட சொன்னோம்னா சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி வந்து சார் நிறைய இடத்துல வந்து மரக்கன்று வச்சு வச்சு வளர்த்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து நான் வந்து கடைக்கு போனால் பையெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். இனிமேல் வந்து அங்கே பை கொடுத்தாலும் வேணாம்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் பை கொண்டு போவேன். நன்றி, வணக்கம்.